வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது லலிதா கார்த்திக். 43ஆம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா தஞ்சாவூர் அருகேயுள்ள திட்டை ஊராட்சியில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாவட்டம் திட்டை ஊராட்சியில் தொடர்ச்சியாக 43ஆம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா திட்டை மாரியம்மன் கோவில் மைதானத்தில் நடைபெற்றது. சிறுவர்கள், சிறுமிகள், இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள் என அனைவருக்கும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. முடிவில் பரிசளிப்பு விழா மைதானத்தில் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னதுரை தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு என்கின்ற அன்பழகன் முன்னிலை வகித்தார். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்றவர்களை பாராட்டினார். 43 ஆண்டுகளுக்கு முன்பு அப்போதைய அப்பகுதி இளைஞர்களால் துவக்கப்பட்ட பொங்கல் விளையாட்டு விழா இளைஞர்களால் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. அன்றைய இளைஞர்களால் வழிநடத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மூட நம்பிக்கை தகரும், ஒற்றுமை உயரும். அப்படி ஒற்றுமை உயர வேண்டும் என்று சொன்னால் அறிவு சமூகம் உருவாக்கியாக வேண்டும். அறிவு சமூகத்தை உருவாக்குவதற்காகத்தான் நம்முடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் இந்தியாவிலே மிகப்பெரும் தியாகத்தை செய்திருக்கிறார்கள். தமிழ் நிலம், தமிழ் நிலத்தில் வாழுகிற அனைவரும் உலகத்துக்கு முன்தோன்றி பிறந்த ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள். இந்த நிலத்திலே எல்லா வளமும் இருக்கிறது. எல்லா வளமும் இருந்து வறுமை, பசி, பட்டினி, வேலையின்மை என்கிற கொடுமை இருக்கிறதே, இந்த பேய்களை எல்லாம் விரட்ட வேண்டும் என்று சொன்னால் அறிவு சமூகம் உருவாக வேண்டும். அறிவு சமூகத்தை உருவாக்குவதற்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், சகோதர சகோதரிகள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் நீங்கள் விளையாட்டுப் போட்டியை நடத்தி கொண்டு, விளையாட்டு ஆர்வத்தை வளர்த்துக் கொண்டு, கல்வியில் அக்கறை காட்டுவதற்கு நீங்கள் கூடுதல் பங்களிப்பை செய்ய வேண்டும் என கேட்டு, இந்த சிறந்த பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தியாளர் சங்கர்.